கூடலூர் வாசி மக்களுக்காக இதோ ஏதோ ஒரு சத்தம் தெருவிலே கேட்கிறது என்று சொல்லி வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் ஒருவேளை திட்டிக் கொண்டிருக்கலாம், இல்ல புலம்பிக் கொண்டிருக்கலாம். இவர்களுக்கு வேலை இல்லையா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என்னுடைய வேதாகமம், என்னுடைய பைபிள் சொல்லுகிறது, இந்த உலகத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படைத்து, இந்த உலகத்திலே மனுஷன் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு மனிதனை ஆண்டவர் படைத்தார். ஆனா மனிதனோ ஒரு சில பாவங்கள் நிமித்தமாக கீழ்ப்படியாமல் போனதினால் ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற அந்த உறவு முறிந்து விட்டதற்காக, அந்த உறவை மீண்டுமாய் புதுப்பிப்பதற்காக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் மனுஷகுமாரனாய் இந்த பூமியில வந்து இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய மனமாறும்படியாக, நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும்படியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பிரியம். இந்த உலகத்தை மண்ணாசை படைத்தவர்களாய், பொன்னாசை படைத்தவர்களாய், தேவையில்லாத சிற்றின்பங்களிலே, மது பழக்கத்திலே, அது மாத்திரமல்ல மந்திர சூனிய கட்டுகளிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனுஷனை மனுஷனை கொன்று, மனுஷனுடைய பொருட்களை அபகரித்து, மனுஷனுடைய அநேக ஆடை ஆபரணங்களை பறித்துக் கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கெட்ட சிந்தனையிலே இருப்பதற்காக மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை மீண்டுமாய் புதுப்பித்து பாவத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் விடுதலையை தந்து ரட்சிப்பை தருவதற்காக தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை போன்ற ஊழியக்காரர்கள், எங்களை போன்ற விசுவாசிகள் நிமித்தமாய் ஒலிபெருக்கி மூலமாக உங்கள் வீடு தேடி நாங்கள் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக என்றால் வேதம் சொல்லுகிறது, இதோ என் கர்த்தர் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிறார், நியாயம் தீர்க்க அவர் வரப்போகிறார். ஆகையினால் அவரை அண்டிக் கொள்ளுகிற ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் இந்த ஒலிபெருக்கி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்கள், என் அன்பு சகோதரிகள், நீங்க யாரா இருந்தாலும் ஒருவேளை உங்க குடும்பத்திலே கஷ்டங்கள் இருக்கலாம், குடும்பத்திலே பாரங்கள் இருக்கலாம், குடும்பத்திலே நோய்கள் இருக்கலாம், குடும்பத்திலே சமாதான குலைச்சல்கள் இருக்கலாம். அவை யாவற்றுக்கும் ஒரே ஒரு வழி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், என்ன வேதனைகள் இருந்தாலும், என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும், அதற்கு மருந்தாகிய என் இயேசு கிறிஸ்துவானவர் எங்களை கொண்டு இந்த கூடலூர் பகுதியிலே தெரு தெருவாக, வீடு வீடாக உங்களை நோக்கி நாங்கள் சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், உங்களுக்காக வேறு ஏதாவது நாங்கள் ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால், நீங்க இந்த ஒலிபெருக்கி மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கள். உங்களுக்காக ஜெபிக்க அநேக ஊழியக்காரர்களும் அநேக விசுவாச பிள்ளைகளும் வந்திருக்கிறார்கள். நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்க வரலாம். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் உங்களை சமாதானப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் குடும்பத்திலே சந்தோஷம் தருவார். ஆமென், ஆமென்.